உழவர் உழைப்பாளர் கட்சியின் முப்பெரும் விழாவில் கட்சியின் மாநில தலைவர் செல்லமுத்து பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தார். tiruppur மாவட்ட இளைஞரணி செயலாளர் பாலசுப்ரமணியன் தலைமையில் கொடியேற்று விழா, பொங்கல் விழா மற்றும் முன்னாள் மாவட்ட தலைவர் ஈஸ்வரமூர்த்தியின் திருவுருவப்பட திறப்பு ஆகிய நிகழ்வுகள் நடைபெற்றன. கிராம பகுதிகளில் குற்றங்களை தடுக்க அனைத்து சாலை சந்திப்புகளிலும் கண்காணிப்பு கேமராக்கள் அமைக்க வேண்டும். விவசாய விளைபொருட்களுக்கு நியாய விலை நிர்ணயம் செய்ய வேண்டும். நீர் மேலாண்மையை சிறப்பாக செயல்படுத்த வேண்டும். டாஸ்மாக் கடைகளுக்கு மாற்றாக கள்ளு கடைகளை திறக்க வேண்டும். tiruppur மாவட்டத்திற்கு போதுமான அளவு உரங்கள் வழங்க வேண்டும் ஆகியன முக்கிய கோரிக்கைகளாக இருந்தன. மாநில பொருளாளர் பாலசுப்ரமணியம், மகளிர் அணி தலைவி டாக்டர் ராஜரீகா உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இறுதியில் தாராபுரம் ஒன்றிய இளைஞரணி செயலாளர் கதிரேசன் நன்றி கூறினார்.
உழவர் இயக்கத்தின் செயல் வீரனாக செயல்பட்ட மாவட்ட தலைவர் அமரர் ஈஸ்வரமூர்த்தி அவர்களுக்கு இந்த கூட்டம் அஞ்சலி செலுத்தப்பட்டது. மற்றும் விவசாயிகளுடைய முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்தி மத்திய மாநில அரசுகளை கேட்டுக்கொள்ளப்பட்டது. கிராமங்களிலே கொலை கொள்ளைகள் மிகுந்த அளவிலே பெருகிவிட்டது. உதாரணமாக சேமலைக்கவுண்டன்பாளையத்திலே மூன்று பேர் கொலை செய்யப்பட்டு நாற்பது ஐம்பது நாட்கள் ஆகியும் கூட இன்னும் கண்டுபிடிக்காத வேதனை அளிக்கிறது. எனவே அரசாங்கம் உடனடியாக எல்லா கிராமப்புறங்களுடைய பிரிவு சாலைகளிலும் அரசாங்க செலவில் கேமரா மாட்டி கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறோம். விவசாய விளைபொருளுக்கு விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட நாட்களாக தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டு வருகிறது. விவசாய விளைபொருளுக்கு விலை நிர்ணயம் செய்ய வேண்டும். மக்காச்சோளம், சோள விதைகள் ஏமாற்றப்படுகின்றன. அதனால் விவசாயி நஷ்டமடைகிறான். எனவே தரமான விதைகளை விநியோகிக்க வேளாண்மைத்துறை முயற்சி எடுக்க வேண்டும். நீர்நிலைகள் தூர்வாரப்பட வேண்டும். உப்பாறு வறண்டு கிடக்கிறது, உப்பாறு பகுதி விவசாயிகள். ஆனால் அமராவதியிலே மூன்று மாதமாக நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இந்த நீர்நிலையை மோசமான நிர்வாகத்தை எல்லாம் சீர்திருத்தி அனைத்து பகுதிகளுக்கும் நீர் கிடைக்கின்ற நிலையை ஏற்படுத்த வேண்டும். மேலும் இருகூரிலிருந்து முத்தூர் வரை எரிவாயு குழாய் பதிக்கின்ற வேலை, விவசாய நிலங்களிலே பதிக்கின்ற அந்த செயலை எதிர்த்து விவசாயிகள் தொடர்ந்து போராடி வருகிறார்கள். அதை உடனடியாக மாற்று வழித்தடத்தில் சாலையோரத்தில் மாற்றி அமைக்க வேண்டும் என்று டெல்லி சென்று அமைச்சரை சந்தித்து கூறினோம். அவரும் ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். அதை உடனடியாக ஆய்வு செய்து மாற்று வழியிலே அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இப்படி பல கோரிக்கைகள், விவசாயிகளுடைய கோரிக்கைகள் நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த காணும் பொங்கல் திருநாளிலே மத்திய மாநில அரசை கேட்டுக்கொள்கிறோம். குறிப்பாக இந்த சாராய சாவுகள் பெருகிவிட்ட நிலையில் டாஸ்மாக் கடைகளால் குடும்ப வருமானம் இழந்து, குடும்பம் நிம்மதி இழந்து, ஆரோக்கியத்தை இழந்து போகின்ற நிலையை மாற்றுவதற்கு கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும் என்று எங்களுடைய கோரிக்கையை வலியுறுத்துகிறோம். நன்றி.